P F members வந்து தங்களோட P F அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது ஒரு டவுட் வரலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PAN Card மற்றும் form fifteen G வந்து அப்டேட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரலாம். அதை பத்தின டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு P F மெம்பரோட P F அக்கௌண்ட்ல PAN Card மற்றும் form fifteen G இதை எதுக்காக அப்டேட் பண்றோம் அப்படின்னா, அந்த எம்ப்ளாயி P F அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணும்போது P F தரப்பிலிருந்து பிடிக்கப்படும் டேக்ஸை அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த PAN Card மற்றும் form fifteen G வந்து அப்டேட் பண்றோம். ஆனா அதே நேரத்துல எல்லா P F உறுப்பினர்களும் இந்த PAN Card மற்றும் form fifteen G வந்து அப்டேட் பண்ண தேவையில்லை. இந்த PAN கார்டையும் மற்றும் form fifteen G யார் யார் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயி தன்னோட P F அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணும்போது அந்த வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக இருந்து அவங்களோட டோட்டல் சர்வீஸ் வந்து ஐந்து வருடங்களுக்கும் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்த PAN கார்டையும் form fifteen G update பண்ணணும். சப்போஸ் ஒரு எம்ப்ளாயியோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கும் போதோ அல்லது அவங்களோட டோட்டல் சர்வீஸ் வந்து ஐந்து வருடங்களுக்கும் அதிகமாக இருக்கும் போதோ அவங்க இந்த PAN கார்டையும் மற்றும் form fifteen G update பண்ண தேவையில்லை. இதை இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்க பாக்குற இந்த ரெண்டு கண்டிஷன்ல வந்து ஏதாவது ஒரு கண்டிஷன் உங்களுக்கு ஒத்து போனாலும் நீங்க அப்டேட் பண்ண தேவையில்லை. சப்போஸ் இந்த ரெண்டு கண்டிஷனுமே உங்களுக்கு ஒத்து போகல அப்படின்னா நீங்க கம்பல்சரியா இந்த PAN கார்டையும் form fifteen G நீங்க அப்டேட் பண்ணணும். PAN கார்டை வந்து நீங்க வித்ட்ராவல் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அப்டேட் பண்ணணும். இதை எப்படி அப்டேட் பண்றது அப்படின்னா, உங்களோட P F அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அதுல K Y C அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அதுல உங்களோட PAN நம்பரை வந்து நீங்க அப்டேட் பண்ணலாம். நீங்க அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் டூ ஆர் த்ரீ டேஸ்ல வந்து உங்களோட கம்பெனி தரப்புல இருந்தும் வந்து உங்களோட PAN கார்டை அப்டேட் பண்ணிடுவாங்க. அப்படி அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கிளைம் பண்ணலாம். அடுத்து இந்த form fifteen G வந்து நீங்க எப்ப அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஃபார்ம் நைன்டீனை கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு form fifteen G வந்து அப்லோட் பண்ற ஆப்ஷன் வரும். அந்த நேரத்துல வந்து form fifteen G upload பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டு உங்களோட கிளைமை வந்து நீங்க சப்மிட் பண்ணலாம். சப்போஸ் இதை நீங்க அப்டேட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம் வந்து டேக்ஸ் பிடிப்பாங்க. இதை அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் பிடிக்க மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.